இவ உயிரோடு இருக்கணுமா வேணாமாங்கிறது உன் கையில தான்ப்பா இருக்கு.
டேய் பசுபதி, எங்கடா இருக்கப்போ?
டேய் அடிங்கடா. என்ன மாப்பிள்ள கேக்குதா?
டேய்,
அவ உயிரோடு இருக்கணுமாங்கிறது உன் கையில தான் இருக்கு. பாத்தியா, கேட்டுச்சா இல்லையா?
அவளை ஒண்ணும் பண்ணாத, அவளை ஒண்ணும் பண்ணாத. இப்ப நான் என்னடா பண்ணும்? இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி வா வழிக்கு. மறுபடியும் சொல்றேன், அவ உயிரோடு இருக்கணுமா வேணாமாங்கிறது உன் கையில தான் இருக்கு. நீ என்ன பண்ற? சமுத்தா போய் கிளம்பி வர. உனக்காக காஸ்ட்லியான பட்டு வேட்டிலாம் வாங்கி வச்சிருக்கேன்பா, கட்டிட்டு வா போ.
முடியாது, என்னால முடியாது. அத மட்டும் சொல்லாத, என்னால முடியாது.
முடியாதா?
வேண்டாம் வேண்டாம், அவளை ஒண்ணும் பண்ணாத.
அப்படின்னா போய் கிளம்பு தம்பி.
டேய், அவளை விட்டுறா. நான் என்ன வேணாலும் செய்யறேன்டா.
டேய், இந்த காதுல நிறைய பூ வச்சிட்ட, போதும், போடா போய் கிளம்பு. இவ இங்க உயிரோட இருக்கணும்னா அங்க ராகினி கழுத்துல தாலி கட்டணும். எவ்வளவு சீக்கிரம் நீ தாலி கட்டுறியோ அவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து வெளியே போவா. இல்லன்னு வெய்ய அடிச்சு கொன்னு இந்த ஆத்துலயே தூக்கி போட்டுருவேன்.
இங்க பாரு, அவ மேல கைய வச்சீங்க இவளை கொன்றுவேன்.
ஏய், உன்னால அங்கிருந்து ஒன்னும் தெரியும்ல. படா போ போ கிளம்பு போ. வீரவசனம் பேசியே உன் முன்னாள் காதலே கொன்னுடாத.
அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது, பிளீஸ். அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது.
டே ராகவ்,
அப்பனா போய் கிளம்ப போ. டேய் கூட்டு போங்கடா. மாப்பிள்ளைய போய் ரெடி பண்ணி கூப்பிட்டு வாங்க.
டேய், இனி அவன் ரெடியாகி வருவான். ஏதாவது பிரச்சனை பண்ணா
ஏதாவது பிரச்சனைனா நான் கூப்பிடுறேன்ப்பா. ம் சரிப்பா.
பாத்துக்கோ.
பாய்ப்பா.
பாய்.